வணக்கம், நான் Subaveera Pandian. World War One History in Documents என்று ஒரு புத்தகத்தை படிக்கிற போதுதான் போர் எவ்வளவு கொடுமையானது என்பதை அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்திலிருந்தும் தெரிந்து கொள்ள முடிந்தது. இங்கிலாந்து நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்த சர் எட்வர்ட் கிரே கூறுகிறார், ஐரோப்பா கண்டம் முழுவதும் இருண்டு கிடக்கிறது. எங்கள் வாழ்நாளில் மறுபடியும் வெளிச்சம் தெரியுமா என்று தெரியவில்லை. அந்த நாடுகளில், எல்லா நாடுகளிலும் குழந்தைகள் எப்படி இருந்தார்கள்? Children in anguish and fear, homeless, hungry and sad என்று ஒரு வரி கூறுகிறது. எல்லா நாட்டு குழந்தைகளும் வீடற்றவர்களாக, பசியில் வாடுகிறவர்களாக, கோபத்தோடு இருக்கிறவர்களாக இருந்தார்கள். இதுதான் போரின் விளைவு. வென்ற நாட்டை சார்ந்த ஒரு போர் வீரன் எழுதுகிறான், வெற்றி பெற்றோம், ஆனாலும் போர்க்களத்தில் நாங்கள் பட்ட பாடுகள் குறைவானதில்லை. எண்பத்தி ஆறு பேர் ஒரு முகாமில் தங்கியிருந்தோம். போதுமான சுகாதார வசதிகள் இல்லை. சிலருக்கு டைஃபாய்டு, சிலருக்கு வயிற்றுப்போக்கு. நாங்கள் பட்ட துயரம் தோற்ற நாடுகளின் துயரத்தை விட கூடுதலானது என்கிறான். வென்ற நாட்டுக்கும் தோற்ற நாட்டுக்கும் என்ன வேறுபாடு? தோற்ற நாடுகளில் சாம்பல் மிஞ்சும், வென்ற நாடுகளில் கரிக்கட்டைகள் மிஞ்சும்.